தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளியான புரட்சி தலைவர் ஓன் தயாரிப்பால் உலகம் சுற்று வாலிபன். அந்த காலகட்டத்தில் கருணாநிதி முதல்வராக இருக்கும்போது அந்த படத்தை வெளியிடக்கூடாது என்று இது பண்ணாங்க. ஆனாலும் பம்பாயில் போய் தலைவர் அதை பிரிண்ட் பண்ணி மார்னிங் ஷோ அங்கே போட்டு அப்புறமேல் தான் சென்னை சாந்தி திரையரங்கில் வெளியிட்டார்கள். ஆனாலும் அப்பொழுது இப்பொழுது போல் மீடியா இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் அந்த ஓலை குடிசையிலேருந்து மாட்டு வண்டியில் வந்து பாம்ப்ளேட்டை எரிச்சி தான் அன்ற காலகட்டத்தில் ஒரு கோடி வசூலானது மூன்றரை கோடி. இன்று காலகட்டத்துக்கு எடுத்துக்கொண்டால் அது பலாயிரம் கோடி. ஆனாலும் ஒரே ஒரு ரூபாய் இல்லை. உலக சுற்று வாலிபன் யாருமே எந்த திரையரங்கிலும் எந்த நடிகனும் செய்யாத ஒரு சாதனை உலக சுற்று வாலிபனில் புரட்சி தலைவர் பொன்மலை செம்மல் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் உலகத்தையே அனைத்து ரசிகருக்கும் அனைத்து மக்களுக்கும் காட்டிய ஒரே ஒரு தலைவர் என்றால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான்.
இருந்தும் ஆயிரம் பொன் என் தலைவர் புரட்சி தலைவர், எங்க அப்பா ஸ்தானம் அவரு. இருந்தும் ஆயிரம் பொன், இறந்தும் ஆயிரம் பொன்.
இந்த கட்ட பாய் போதாதா? அதை வால் போஸ்ட் போடுமா? வேணாமா? பரவாயில்ல, நல்லா செலவு பண்ணிருக்காங்கண்ணா. ஆ? வாங்க, ஒரு டீ அடிச்சுட்டு
இந்தா அம்மாள் நிற்கிறாரு.
தட்டுறா, தட்டுறா.
அங்கே.
அதெல்லாம் எடுத்தாச்சு. அவ்வளோதான், போட்டு அடி அப்படியே அனுப்பி விடுங்க.
<laughs>